முதலாம் மகேந்திரவர்ம வல்லவ மன்னனால் கிபி அறுநூற்று நாற்பதாம் ஆண்டில் sivan க்கென்று கட்டப்பட்ட இந்த கோவில் இரண்டு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. மலையில் ஒரு கோவிலாகவும் ஊரின் நடுவில் ஒரு கோவிலாகவும் உள்ளது. மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் இங்குள்ள sivan ஐ வழிபட்டால் நொடியில் குணமாகும் என்று கூறுகின்றனர். மேலும் முனிவர்கள் எட்டு பேர் கழுகு உருவில் வந்து sivan ஐ வழிபட்டு தன் பாவங்களை போக்கிக் கொண்டனர் மற்றும் கன்னி ராசி உடையவர்களுக்கு பரிகார தலமாக விளங்குகிறது. ஐநூற்று அறுபத்தைந்து படிக்கட்டுகளுடன் மலை மீது அமைந்த அமைதி தவழும் அழகிய தலமான இக்கோவிலின் குளத்தில் பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே வலம்புரி சங்கு பிறக்கும். அந்த தீர்த்தத்தில் விடியற்காலை நீராடி இக்கோவிலை வலம் வந்தால் எவ்வித நோய்களும் நீங்கும் என்பதை பல்வேறு மருத்துவர்களால் நிரூபிக்கப்பட்டது. இதனை சங்கு தீர்த்தமென்றும் கூறுகின்றனர். மேலும் ஒரு அதிசயமாக எங்கும் கண்டிராத காலபைரவர் இங்கு வாகனம் இன்றி காணப்படுகின்றார். தீராத நோய்களை நீக்கும் இந்த கோவில் பற்றிய முழு தகவல்களையும் இங்கு காண்போம். இந்த மாதிரி தகவல்கள் மற்றும் கோவில் பற்றிய வரலாறு தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு மறக்காம கடவுளை காண சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இங்கு மூலவராக வேதகிரீஸ்வரர் உள்ளார். இவர் பக்தவத்சலேஸ்வரர் என்ற புனைப்பெயருடனும் துணைவியாக அம்மன் திரிபுரசுந்தரியும் அருள் புரிகின்றனர். வேதங்கள் மலை வடிவில் வந்து தவம் செய்து sivan ஐ மனமுருக வேண்டியதன் விளைவாக மலையின் மீதே sivan லிங்கரூபமாக அருள்பாலிக்கும் தலமே திருக்கழுக்குன்றம் வேதகிரீஸ்வரர் கோவில் ஆகும். இந்த கோவில் இரண்டு பகுதிகளைக் கொண்டது. மலைமேல் ஒரு கோவில், ஊருக்குள் ஒரு கோவில் என இரண்டு தலங்கள் உள்ளன. மலைக்கோவிலில் இறைவன் வேதபுரீசுவரர் என்ற பெயரிலும், தாழக்கோவிலில் இறைவன் பக்தவத்சலேசுவரர் என்ற பெயரிலும் அழைக்கப்படுகிறார். இத்திருத்தலங்களை திருமலை மற்றும் தாழக்கோவில் என்றழைக்கின்றனர். திருமலை மலைக்கோவில் மலைக்கோவில் சுமார் நான்கு கிலோமீட்டர் சுற்றளவும் ஐநூறு அடி உயரமும் கொண்டு மலைமேல் ராஜகோபுரம் ஒரு பிரகாரத்துடன் அமைந்துள்ளது. மலை மீது ஏறிச் செல்ல நல்ல முறையில் அமைக்கப்பட்ட படிகள் உள்ளன. கீழே இறங்குவதற்கு மற்றொரு பாதையும் உள்ளது. மூலவர் வாழைப்பூக்குருத்து போன்று சுயம்புலிங்க மூர்த்தியாக வேதகிரீஸ்வரர் என்ற பெயருடனும் அம்மன் சொக்கநாயகி என்கிற பெண்ணிநல்லாளம்மை என்ற பெயருடன் அழைக்கப்படுகின்றனர். இத்தலத்தில் முனிவர்கள் எட்டு பேர் கழுகு உருவில் வந்து வழிபட்டதால் திருக்கழுக்குன்றம் என்று பெயர் பெற்றது. முதல் யுகத்தில் சண்டன், பிரசண்டன் என்னும் கழுகுகளும், இரண்டாம் யுகத்தில் சம்பாதி, ஜடாயு என்னும் கழுகுகளும், மூன்றாம் யுகத்தில் சம்புகுத்தன், மாகுத்தன் என்னும் கழுகுகளும், நான்காம் யுகத்தில் சம்பு, ஆதி என்னும் கழுகுகளும் முறையே வழிபட்டுப் பேறு பெற்றன. இத்தலத்தை வேதாசலம், கதலிவனம், கழுக்குன்றம் என்ற பெயரில் அழைத்து வருகின்றனர். பூஷா, விருத்தா என்கிற இரு முனிவர்கள் சாரூப பதவி வேண்டி சிவபெருமானை நோக்கி தவம் புரிந்தனர்.
சிவபெருமான் அவர்கள் முன் தோன்றி வரம் தருவதற்கு முன் சாயுஜ்ய பதவி தருவதாக கூறினார் இறைவன். மேலும் இப்பதவியில் சில காலம் இருங்கள், பிறகு சாயுச்சியம் தருகிறேன் என்றார். அதனை ஏற்க மறுத்த இரு முனிவர்களை கழுகுருவம் அடைக என்று சாபமிட்டார். இறைவனின் சாபத்தின் விளைவாக முனிவர்கள் கழுகுகளாய் பிறந்தனர். சம்பு, ஆதி எனும் பெயருடன் மலைக்கோவிலை சுற்றி வலம் வந்து அங்கு படைக்கும் உணவுகளை உண்டு அங்குள்ள பட்சிதீர்த்ததில் அமுதுண்டு வந்தனர். மேலும் தினமும் ராமேஸ்வரத்தில் ஸ்நானம் செய்து கழுக்குன்றத்தில் ஆகாரம் உண்டு காசியில் அடைக்கலம் ஆவதாக ஐதீகம். கழுகுகளுக்கு அமுதூட்டும் செயல் ஆயிரமாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் இந்த கோவிலில் நடைபெற்று வருகிறது. இத்திருத்தலங்களை திருமலை மற்றும் தாழக்கோவில் என்றழைக்கின்றனர். ரிக், யஜுர், சாமம், அதர்வணம் என்ற நான்கு வேதங்களும் நான்கு பெரிய பாறைகளாக இருப்பதாகவும் அவற்றுள் அதர்வண வேத பாறை உச்சியில் சிவபெருமான் கோவில் கொண்டுள்ளார். மலையில் நாள்தோறும் உச்சிப்பொழுதில் இரண்டு கழுகுகள் வந்து சில ஆண்டுகள் முன்பு வரை உணவு பெற்றுச் சென்றுள்ளன. இப்போது அவைகள் வருவதில்லை. மணிவாசகருக்கு இறைவன் குருவடிவாய்க் காட்சி தந்தருளிய தலமாகவும் மேலும் சுந்தரர் ஈசனிடம் பொன் பெற்ற தலமாகவும் விளங்குகிறது. கோடி உருத்தர்கள் தவம் செய்து முக்தி அடைந்து சித்தர்கள் பலர் இம்மலையில் வாழ்ந்தால் தியானம் செய்ய ஏற்ற தலமாகவும் உள்ளது. திருஞான சம்பந்தரால் இறைவன் காதலித்து உறையும் இடம் கழுகுன்றம் என மகிழ்ந்து போற்றி பாடப்பட்டது. ஆஸ்துமா, இரத்தக்கொதிப்பு, இருதய நோய் உள்ளவர்கள் காலையும் மாலையும் சஞ்சீவிக் காற்று வீசும் இம்மலை ஏறி வந்து ஈசனை வழிபட்டால் அத்தகைய நோய்களிலிருந்து குணமடைவார்கள். தாழக்கோவில். இக்கோவில் சுமார் பன்னிரண்டு ஏக்கர் நிலப்பரப்பளவில் நான்கு புறமும் கோபுரங்களுடன் அமைந்துள்ளது. இவற்றில் ஏழு நிலையுள்ள கிழக்கில் ராஜகோபுரம் உள்ளது. ஆலயம் மூன்று பிரகாரங்களுடன் அமைந்துள்ளது. இக்கோபுர வாயில் வழியே உள்ளே நுழைந்தால் நேர் எதிரே ஒரு நான்கு கால் மண்டபம் உள்ளது. வலதுபுறம் உள்ள மண்டபத்தில் கோவில் அலுவலகமும் அலுவலக மண்டபக் கற்சுவரில் அழகான அஷ்டபுஜ துர்க்கையின் சிற்பம் உள்ளது. இடதுபுறம் பதினாறு கால் மண்டபத்தில் தூண்கள் அழகிய சிற்பங்களுடன் உள்ளது. நான்கு கால் மண்டபத்தையடுத்து இரண்டாவது கோபுரத்தின் இருபுறமும் விநாயகரும் சுப்பிரமணியரும் உள்ளனர். வெளிப்பிரகாரம் வலம் வரும்போது வடக்குச் சுற்றில் நந்தி தீர்த்தமும் கரையில் நந்தியும் உள்ளது. மிருகண்டு முனிவர் மருத்துவதி தம்பதியருக்கு நீண்ட காலமாக குழந்தை இல்லாமல் இருந்து வந்தனர். அவர்களின் கோரிக்கைகளைக் கொண்டு சிவபெருமான் வரமளித்தார். அதன் பின் இருவருக்கும் மகன் பிறந்தான். அவனுக்கு மார்க்கண்டேயன் என பெயரிட்டு வளர்த்து வந்தனர். மார்க்கண்டேயனுக்கு குறைந்த காலம் வாழும் வரத்தினால் பதினாறு வயது ஆனபோது அவரது உயிரைப் பறிக்க யமன் வந்தான். யமனைக் கண்டதும் மார்க்கண்டேயர் என்ன செய்வது என்று தெரியாமல் அங்குள்ள கோவிலின் சிவலிங்கத்தை இறுகத் தழுவிக்கொண்டார். யமன் மார்க்கண்டேயன் உயிரை பறிக்க பாசக்கயிறை வீசினார். அந்த கயிறு மார்க்கண்டேயரோடு சிவலிங்கத்தையும் சுற்றி வளைத்துக் கொண்டது. இதனால் கோபம் கொண்ட சிவபெருமான் உக்கிரமூர்த்தியாய் தோன்றி யமனை எட்டி உதைத்தார்.
இதனால் யமதர்மன் மூச்சின்றி கீழே விழுந்தார். பின்னர் மார்க்கண்டேயரை என்றும் பதினாறு வயதுடன் இருக்க வேண்டுமென்று அருள்புரிந்தார். இதனையடுத்து சிவபெருமானை போற்றும் வகையில் மார்க்கண்டேயர் பல சிவதலங்களுக்கு சென்று சிவபெருமானை வழிபட்டார். அப்படி அவர் வந்த திருத்தலத்தில் ஒன்றுதான் Thirukazhukundram. பட்சித் தீர்த்தம் சங்கின் சிறப்பு. மார்க்கண்டேயர் சிவலிங்க பிரதிஷ்டை செய்து அபிஷேகம் செய்தபோது ஈசனை அபிஷேகித்து பூஜிக்கப் பாத்திரம் இல்லையே என இக்குளக்கரை அருகே அமர்ந்து வருந்தினார். அப்போது பெரியதொரு வலம்புரிச் சங்கு இக்குளத்திலிருந்து மேலெழுந்து அவரருகே மிதந்து வந்தது. அதைக் கண்டு மனம் மகிழ்ந்த மார்க்கண்டேயர் அந்தச் சங்கைக் கொண்டு ஈசனை நீராட்டிப் பூஜித்தார். அன்று முதல் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை சங்கு தீர்த்தத்திலிருந்து வலம்புரிச்சங்கு தோன்றி மிதந்து வருவது வழக்கமாக உள்ளது. வலம்புரிச் சங்கு கடலில்தான் கிடைக்கும். ஆனால் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை வலம்புரிச் சங்கு இவ்வாலய தீர்த்தக் குளத்தில் தோன்றுகிறது. இதனால் நீரை சங்கு தீர்த்தம் என்று அழைத்தனர். சங்கு தோன்றப்போவதற்கு அறிகுறியாக குளத்தில் நுரை வருவதைக் காணலாம். மறுநாள் ஓங்கார சத்தம் கேட்கும். உடன் சங்கு வெளிவந்து நீரில் மிதக்கும். தயாராக உள்ள குருக்கள் குளத்தின் நடுவே சென்று அதை எடுத்து வந்து சுத்தப்படுத்தி பொட்டிட்டு பூவைத்து பின் மேளதாளத்துடன் பக்தவத்சலர் கோவிலுக்குள் எடுத்துச் செல்வர். பழைய சங்கினை ஆபரண அறையில் வைத்து விடுவர். இந்திர வழிபாடு. புராணங்களின்படி தேவர்களின் தலைவனான இந்திரன் இடி மின்னல் வடிவில் வந்து இங்குள்ள இறைவனை வழிபாடு செய்வதாக நம்பப்படுகிறது. அவற்றின் அறிகுறியாக இம்மலை மீதுள்ள கருவறை கோபுரக் கலசத்தின் அருகில் உள்ள துவாரத்தின் வழியாக இடிவிழுந்து சிவலிங்கத்தைச் சுற்றிப் பரவிப் பாய்ந்து தாங்கவே முடியாத வெப்பத்தைக் கொண்டிருக்கும். இதனை அறிந்து கொள்ள மறுநாள் கருவறை திறக்கும்போது sivan அதிக வெப்பத்துடன் காட்சியளித்தார். சில ஆண்டுகளுக்கு ஒருமுறை இது நடக்கிறது. நவம்பர் பத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது நடந்ததாக அறிவியலாளர்கள் கூறி இதை உறுதிப்படுத்தியுள்ளனர். இடி இறங்குவதால் இவ்வாலயத்திற்கு எந்த சேதமும் ஏற்பட்டதில்லை. பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை குருபகவான் மகர ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பிரவேசிக்கும் நேரத்தில் இங்குள்ள சங்குதீர்த்தத்தில் இந்தியாவில் உள்ள புண்ணிய நதிகள் சங்கமிப்பதாக ஐதீகம். அது சமயம் உற்சவர் இங்குள்ள சங்குதீர்த்தத்தில் நீராடுவர். பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை குருபகவான் கன்னி லக்னத்தில் நுழையும் நாளன்று மாலையில் லட்சதீபத் திருவிழா கொண்டாடப்படுகிறது. அன்று வீடுகளிலும் கோவில்களிலும் சங்குதீர்த்த குளக்கரையிலும் லட்சக்கணக்கில் விளக்குகள் ஏற்றப்பட்டு ஊர் முழுவதும் ஒளி வெள்ளத்தில் மிதக்கும். இந்த திருவிழாவானது வட இந்தியாவில் கொண்டாடப்படும் புஷ்கரமேளா, கும்பமேளாவிற்கு இணையானது. கடைசியாக ஆகஸ்ட் இரண்டு இரண்டாயிரத்து பதினாறு அன்று லட்சதீப பெருவிழா கொண்டாடப்பட்டது. ஆண்டுதோறும் சித்ரா பௌர்ணமி அன்று அறுபத்து மூவருடன் பஞ்சமூர்த்திகள் எழுந்தருளி கிரிவலம் வரும் திருவிழா சிறப்பாக நடைபெறுகிறது. எங்கும் கண்டிராத காலபைரவர் இங்க வாகனம் இன்றி காணப்படுகின்றார். நேர்த்திக்கடன், சுவாமி அம்பாள் ஆகியோருக்கு வேஷ்டி சேலை படைத்தல், அன்னதானம் செய்தல் தவிர வழக்கமான அபிஷேக ஆராதனைகள் ஆகியவற்றை நேர்த்திக்கடன்களாக செய்கின்றனர். இறைவனுக்கு நைவேத்தியம் செய்து பக்தர்களுக்கு பிரசாதம் தருவதும்.
வசதி படைத்தவர்கள் கோவில் திருப்பணிக்காக பொருள் தருவதும் வழக்கமாக உள்ளது. காலை ஒன்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் இரவு ஏழு மணி வரை திறந்திருக்கும். அருள்மிகு வேதகிரீஸ்வரர் திருக்கோவில், Thirukazhukundram, காஞ்சிபுரம். காஞ்சிபுரம் மாவட்டம். மலையை சுற்றி அமைந்த பன்னிரண்டு தீர்த்தங்கள். ஒன்று இந்திர தீர்த்தம், இரண்டு சம்பு தீர்த்தம், மூன்று உருத்திர தீர்த்தம், நான்கு வசிட்ட தீர்த்தம், ஐந்து மெய்ஞான தீர்த்தம், ஆறு அகத்திய தீர்த்தம், ஏழு மார்க்கண்ட தீர்த்தம், எட்டு கோசிக தீர்த்தம், ஒன்பது நந்தி தீர்த்தம், பத்து வருண தீர்த்தம், பதினொன்று அகலிகை தீர்த்தம், பன்னிரண்டு பட்சி தீர்த்தம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஆயிரம் வருஷம் பழமையான கோவிலை பத்தி தெரிஞ்சுக்கணுமா? இல்லனா உங்க ஊர்ல இருக்கிற பழமையான கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கணுமா? அப்போ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போய் கமெண்ட் பண்ணுங்க.